புதுச்சேரியில் 16 வயது சிறுமியை திருமணம் செய்து பாலியல் வன்புணர்வு செய்த கணவருக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி காயத்தூர் கிராமத்தை சார்ந்த ஜானகிராமன், வயது 31, விவசாயி. இவருக்கும் புதுச்சேரியை சார்ந்த பெண்ணிற்கும் கடந்த 2019ஆம் ஆண்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு மணப்பெண்ணை ஜானகிராமன் மற்றும் அவரது குடும்பத்தினர் துன்புறுத்தினர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் திருக்கனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் 16 வயது சிறுமி என்பதும் குழந்தை திருமணம் செய்து குடும்பம் நடத்தியதும் தெரிய வந்தது. அதன் பேரில் ஜானகிராமன், அவரது தந்தை கிருஷ்ணமூர்த்தி, தாய் லக்ஷ்மி, சிறுமியின் சித்தி தனலட்சுமி, தந்தை வீரபத்ரசாமி ஆகியோரை கைது செய்து அவர்கள் மீது puducherry போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் பலாத்காரம் பிரிவுகளில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் அரசு தரப்பில் சிறப்பு வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி ஜானகிராமனுக்கு போக்சோ பிரிவில் 20 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 20,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் திருமணம் நடத்தி வைத்த தனலட்சுமி, கிருஷ்ணமூர்த்தி, லக்ஷ்மி, வீரபத்ரசாமி ஆகியோருக்கு குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் தலா 2 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் தலா ரூபாய் 10,000 அபராதம் விதித்து உத்தரவிட்டார். வில்லியனூர் அருகே 3 நண்பர்களுக்குள் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சபீர் என்பவரை தாக்கி 1 லட்சம் மதிப்பிலான பொருட்களை திருடி சென்ற 2 பேரை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் பகுதி சுல்தான்பேட்டையை சார்ந்த சபீர், தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையத்தை சார்ந்த ஞானவேல் என்கின்ற 2 வாலிபர்கள் நோனாங்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளுக்கு சென்று மது அருந்திவிட்டு வில்லியனூர் பகுதியை அடுத்த பெரம்பை சுடுகாடு அருகே மீண்டும் மது அருந்தினர். பிறகு இவர்களது மற்றொரு நண்பரான வாழப்பட்டாம்பாளையத்தை சார்ந்த மதன்குமார் என்பவரை தொலைபேசி மூலமாக அழைத்து 3 பேரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதால் தலைக்கேறிய போதையில் ஞானவேல் மற்றும் மதன்குமார் என்ற 2 பேரும் சேர்ந்து சபீர் என்பவரை தகாத வார்த்தையால் பேசி சபீரை அடித்துவிட்டு விலை உயர்ந்த செல்போன் மற்றும் மோதிரத்தை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு 2 நண்பர்களும் சபீரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தமிழக பகுதியான அரசூர் சாராயக்கடை அருகே இறக்கிவிட்டு சென்றனர்.
பின்பு குடிபோதையிலிருந்து சற்று தெளிவான சபீர் தன்னை அடித்து தன்னிடமிருந்த விலை உயர்ந்த மொபைல் போன், மோதிரத்தை இரண்டு நண்பர்களான ஞானவேல் மற்றும் மதன்குமார் ஆகியோர் திருடி சென்றதை உணர்ந்த சபீர் வில்லியனூர் காவல் நிலையம் வந்து நடந்த சம்பவத்தை எடுத்து கூறியதைத் தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி உத்தரவின் அடிப்படையில் சிவம்குமார், பொறுப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் IPS வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளான மதன்ராஜ், ஞானவேல் என்று இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சபீரை தாக்கி அவரிடமிருந்து பொருட்களை திருடி சென்றது உறுதியானது. இதனையடுத்து இரண்டு பேர் மீதும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மேம்பாலம் மற்றும் சாலை விரிவாக்க பணிகளுக்கு ரூபாய் 1000 கோடி நிதி அளிப்பதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அலுவலகம் சார்பில் புதுவை முதல்வர் ரங்கசாமிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. puducherry ராஜீவ்காந்தி சிலை சதுக்கம் முதல் இந்திரா காந்தி சிலை சதுக்கம் வரையிலான சாலையில் மேம்பாலம் அமைத்தல், puducherry மரப்பாலம் முதல் கடலூர் வரையில் சாலை விரிவாக்கம் ஆகியவற்றிற்கு மத்திய அரசிடம் நிதி கோரி புதுவை அரசு சார்பில் மனு அளிக்கப்பட்டது. தற்போது மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அலுவலகத்திலிருந்து புதுவை முதல்வர் ரங்கசாமிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் ராஜீவ்காந்தி சிலை சதுக்கம் முதல் இந்திரா காந்தி சிலை சதுக்கம் வரையிலான மேம்பாலம் 4 வழி சாலைக்கு ஏற்ப அமைக்கவும், கடலூர் சாலையை 20 கிலோமீட்டர் வரை சீரமைக்கவும் ரூபாய் 1000 கோடி நிதியளிக்க உறுதியளிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேம்பாலம் சாலை பணிகளை வருகின்ற ஏப்ரலில் தொடங்கும் வகையில் நில ஆர்ஜிதம், ஒப்பந்தம் கோரல் உள்ளிட்டவற்றை முடிக்கவும் மத்திய அமைச்சகத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த டிஐஜி சத்யசுந்தரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இன்று மக்கள் குறைதீர்வு முகாம் நடைபெற்றது. குறிப்பாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற குறைதீர்வு முகாமில் DIG Sathyasundaram, senior SP Kalaivanan ஆகியோர் கலந்து கொண்டு இன்ஸ்பெக்டர் தனசேகர் முன்னிலையில் மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். மேலும் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த டிஐஜி சத்யசுந்தரம் போலீசாருக்கு உத்தரவிட்டார். மத்தியில் ஆளும் modi அரசு தனது சர்வாதிகார ஆட்சி மூலமாக மும்மொழி கொள்கையை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இந்தி திணிப்பை கொண்டுவர முயற்சி செய்து வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். puducherry எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி தருவோம் என்று மமதையுடன் மத்திய அமைச்சர் கூறியுள்ளார். மும்மொழி கொள்கை மூலமாக தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இந்தி திணிப்பை கொண்டுவர modi அரசு முயற்சி செய்து வருகிறது. modi அரசு ஏதாட்சி அதிகாரம் சர்வாதிகார ஆட்சியை நடத்துகிறது. இதனால் தமிழ் மக்கள் கொந்தளித்துள்ளனர்.
தமிழக அரசு மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது, ஆனால் puducherry அரசு இதை ஏற்றுக்கொண்டுள்ளது என்று குற்றம் சாட்டினார். தானம்பாளையம் பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அரசு மெத்தனமாக செயல்படுகிறது என்றும், மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐக்கு மாற்றி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சர் தலையிட்டால் காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும், முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சர்களால் தான் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஓடும் வண்டியா ஓடாத வண்டியா என்று தெரியும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய கூட்டணி மட்டுமல்ல, எந்த கூட்டணி வந்தாலும் 2026 எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதை எவராலும் தடுக்க முடியாது என்று puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில அதிமுக மருத்துவரணி சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் மருத்துவரணி மாநில தலைவர் டாக்டர் பிரபாகரன் தலைமையில் வானரப்பேட்டை கஸ்தூரி மஹாலில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் puducherry மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு இலவச பொது மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் இந்திய கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் திமுக ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது கபட நாடகம் என்றும், தேர்தல் நேரத்தில் இந்திய கூட்டணியில் உள்ளவர்களை திமுக தலைவர் stalin எதை கொடுத்து வாங்க முடியுமோ, எதை கொடுத்து இணைக்க முடியுமோ இணைத்துக் கொள்வார் என்று விமர்சித்தார். இந்திய கூட்டணி மட்டுமல்ல, எந்த கூட்டணி வந்தாலும் 2026 எடப்பாடி தமிழக முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சவால் விடுத்தார். புதுச்சேரியில் வாக்களித்த மக்களை பற்றி கவலைப்படாத அரசு உள்ளது என்றும், தற்போது பெருகி வரும் கொசு தொல்லையை சமாளிக்க முடியாமல் அரசு திணறி வருகிறது என்றும் குற்றம் சாட்டினார். கொசு பெருக்கத்தை கட்டுப்படுத்த கடந்த டிசம்பர் மாதமே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய நிலையில் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினருக்கு கொசு தொல்லையால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றன என்றும் தெரிவித்தார். மக்களின் சுகாதாரத்துறையின் மீது அக்கறை இல்லாத பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசின் செயல்பாடுகள் உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். திட்டத்தின் கீழ் அண்ணா திடலில் புதிய கடைகள் அமைக்கும் பணியை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். puducherry ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அண்ணா திடல் விளையாட்டு மைதானம் மேம்படுத்துதல் திடலை சுற்றியுள்ள சின்ன சுப்ராய பிள்ளை வீதி, லபோர்த் வீதி மற்றும் அண்ணா சாலை பகுதியில் புதிதாக கடைகள் கட்டப்பட்டு வருகிறது. கட்டுமான பணிகள் முடியும் நிலையில் உள்ளது. கடைகள் அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆய்வு செய்தார். அப்போது பணிகளை விரைந்து முடித்து திட்டமிட்டபடி முன்பு கடை நடத்தியவருக்கே மீண்டும் கடைகளை ஒப்படைக்க வேண்டும் என்று அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன் உட்பட பலரும் உடனிருந்தனர்.
ஏசியன் போட்டோ அண்ட் வீடியோகிராஃபர்ஸ் நலசங்கம் மற்றும் சோனி நிறுவனம் இணைந்து நடத்திய ஒருநாள் வீடியோ மற்றும் போட்டோகிராஃபர் பயிற்சியில் கலந்து கொண்டனர். Puducherry Asian photo and videographers நலசங்கமும் சோனி நிறுவனமும் இணைந்து நடத்திய போட்டோ வீடியோ பயிற்சி வகுப்பு இன்று காலை 10 மணி முதல் 3 மணி வரை நடைபெற்றது. puducherry முதலியார்பேட்டை 100 அடி சாலை ஃபுட் பாரடைஸ் உணவகத்தில் நடைபெற்ற பயிற்சி வகுப்பில் சவுத் இந்தியா வீடியோகிராஃபர் முஸ்தபா கமல் பாஷா கலந்து கொண்டு பயிற்சியளித்தார். இதில் 75க்கும் மேற்பட்ட போட்டோ மற்றும் வீடியோகிராஃபர்கள் கலந்து கொண்டனர். சோனி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித் என்கின்ற ராஜ்குமார், பொருளாளர் திலீப் மற்றும் துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுஜன தொடர்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அனைத்து தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய அனைத்து வங்கி ஊழியர்கள் அலுவலர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அகில இந்திய அனைத்து வங்கி ஊழியர்கள், அதாவது AIBEA அலுவலர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காந்தி வீதியில் உள்ள இந்தியன் வங்கி கிளை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு UFBU convener Muralidharan தலைமை தாங்கினார். இந்தியன் வங்கி ஊழியர் சங்க செயலாளர் ரீனா வரவேற்றார். நிர்வாகிகள் ரவீந்திரன், ஹரி, பேங்க் ஆஃப் பரோடா ஊழியர் சங்க நிர்வாகி ஆனந்தவேலன் முன்னிலை வகித்தனர். பேங்க் ஆஃப் இந்தியா அகில இந்திய சம்மேளன துணைத் தலைவர் சந்திரசேகரன், SBI வங்கி அதிகாரிகள் சங்க நிர்வாகி ராஜதுரை ஆகியோர் கண்டன உரையாற்றினர். 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் வங்கிகளில் அனைத்து பிரிவு ஊழியர்கள், அலுவலர்கள் பணி நியமனம் மற்றும் அனைத்து தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்க வேண்டும், பொதுத்துறை வங்கிகளில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் தமிழ்வளவன் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு puducherry முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமை தாங்கினார். அமுதவன், பொதுனி வளவன், அரிமா தமிழன், மாசி, வைகை அரசு, தமிழரசன், தமிழ்வாணன், வீரமணி, சந்தோஷ், ஜான், பரமசிவம், தன்ராஜ், பாத்திமா பீவி, முகமது கௌஷிக், கலைவாணன், தொல்காப்பியன், சிங்க தமிழ்ச்செல்வன், அகர முதல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் GN பாளையம் முகாம் நிர்வாகிகள் காசி, ஏழுமலை, சிவகுமார், வெற்றி, விஜயரங்கன், பார்த்திபன், நாகராஜ், லக்ஷ்மணன், கணேசன், ஹரீஷ், ஆனந்தராஜ், பாலு, விஜயநாதன், கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள் சங்கர், கிருஷ்ணன், வீரக்கண்ணு, மாசிலாமணி, புவனேஷ் மற்றும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் செயலாளர் முத்தமிழன், முசிறி தொகுதியின் செயலாளர் இளந்தமிழன், பாகூர் தொகுதி செயலாளர் செந்தமிழ், மங்களம் தொகுதி துணை செயலாளர் பக்ரி சுவாமி, செய்தி தொடர்பாளர் தேவன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் முருகுமதி, வீரமணி, கலைச்செல்வி, பெரியபெட் செல்வம், வேல்முருகன், சுபாஷ், அம்பேத்கர் நகர் முகிலன், பீமாராவ் நகர் சுகந்தன் மற்றும் திரளான கட்சியின் தோழர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். puducherry பிரீமியர் லீக்கிற்கு வீரர்களின் ஏலம் மற்றும் T20 போட்டிகளின் அறிவிப்பு. puducherry பிரீமியர் லீக் போட்டிகளுக்கான வீரர்களின் ஏலம் 22/2/2025 அன்று காலை 11 மணிக்கு துத்திப்பேட் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் வளாகத்தில் நடைபெற்றது. PPL அணிகள் Villianur Mohit Kings, Oust Accord Warriors, Mahe Mahiles, Karaikal Knight Riders, White One Shadawat Gents, Yanam Royals உரிமையாளர்கள் தாங்கள் தக்க வைத்துக் கொண்ட வீரர்கள் உட்பட மொத்தமாக 16 வீரர்களை எடுத்தனர். இந்த ஏற்பாடுகளை CAP நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து 24/2/2025 முதல் 6/3/2025 6 அணிகளை கொண்ட T20 போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளில் 2025 PPL ஏலத்தில் எடுத்த 16 வீரர்களில் 7 வீரர்கள் மற்றும் ஏலத்தில் எடுக்காத 10 வீரர்கள் ஒரு ஒரு அணியிலும் பிரித்து ஆடுவார்கள். Sharks, Lions, Bulls, Tigers, Panthers மற்றும் டைகர்ஸ் என் 6 அணிகள் உட்பட உள்ளன. PPL 2025ற்கான இரண்டாம் சுற்று ஏலம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெறும் என்றும் இதில் அணியின் உரிமையாளர்கள் இந்த T20 போட்டிகளில் அடிப்படையில் மீதி 4 வீரர்களை தேர்வு செய்வார்கள். puducherry பிரீமியர் லீக் செயற்குழு வீரர்களுக்கு அணிகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கின்றது. 35 லட்சம் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கிய சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம். நடந்து முடிந்த மண்டல மகர விளக்கு காலத்தில் 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது என்று சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய தலைவர் TV Sekar தெரிவித்தார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, puducherry, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் 67 ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் கேரள மாநிலம் எர்ணாகுளம் நகரத்தில் நடைபெற்ற அன்னதான கமிட்டி கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 11 லட்சம் பக்தர்கள் இந்த ஆண்டு அதிகமாக ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக அன்னப்பிரசாதம் பெற்றுக்கொண்டதாக கூட்டத்தில் மதிப்பீடு செய்யப்பட்டதாகவும், இவ்வாண்டு சபரிமலை கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பக்தர்களில் 65 முதல் 70 விழுக்காடு பக்தர்கள் ஐயப்ப சேவா சமாஜத்தால் நடத்தப்பட்ட அன்னதான மையங்கள் மூலமாக பயன்பெற்றனர். இக்கூட்டத்தில் ஐயப்ப சேவா சமாஜம் மூத்த நிர்வாகிகளான எஸ். சேது மாதவன், AR மோகன், தேசிய துணைத் தலைவர் SGR Kumar, தேசிய பொதுச் செயலாளர் ஈரோடு ராஜன், துணை செயலாளர் எஸ். வினோத்குமார் மற்றும் தமிழ்நாடு, puducherry சமாஜ் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பேசினர்.
வில்லியனூர் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் 40ஆம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வில்லியனூர் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் 40ஆம் ஆண்டு விழா திருக்காமீஸ்வரர் கோவில் வளாகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற திரு எஸ். முரளி அவர்கள், வேதியியல் விரிவுரையாளர், விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர், மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற கஜலட்சுமி அவர்கள், சவரிராயலு நாயக்கர் பெண்கள் அரசு பள்ளி, puducherry தலைமை விருந்தினர்களாக பங்கேற்றனர். சரவணன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சத்யகுமாரி கோவிந்தராஜன் அவர்கள், தலைவர் ஸ்ரீ சங்கர வித்யாலயா கல்விக் குழுமம், விஜயலட்சுமி தாளாளர் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளி முன்னிலை வகித்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி முதல்வர் சுகந்தி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார். மற்றும் சரஸ்வதி பெற்றோர் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் பங்கேற்று மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கியதோடு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் பங்கு பெற்றது. முடிவில் துணை முதல்வர் அஸ்பன்யா அவர்கள் நன்றி விழாவில் இனிதே நிறைவடைந்தது. புதுச்சேரியில் உள்ள பொது சேவை மையங்கள் வாயிலாக 172 அரசு துறைகள் சேவைகள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ரேஷன் கடைகள் உள்ளிட்ட 55 அரசு சேவைகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. puducherry மாநிலத்தில் பொது சேவை மையங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது 77 அரசு துறை சேவைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் பட்டா, புலம்பட நகல், வில்லங்கம், பிறப்பு, இறப்பு உள்ளிட்ட 5 சேவைகள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் மீண்டும் அரசு துறைகளுக்கு பொதுமக்கள் நாடி செல்கின்றனர். கூட்டமும் பல்வேறு அரசு துறைகளில் அலைமோதுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியில் உள்ள பொது சேவை மையங்கள் வாயிலாக கூடுதலாக 172 அரசு துறைகள் சேவைகள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 55 அரசு சேவைகள் விரைவில் பொது சேவை மையங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் ரேஷன் கார்டு பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட 9 சேவைகளும் சமூக நலத்துறையின் 2 சேவைகளுக்கான அனைத்து தணிக்கையும் முடிந்து தயாராக உள்ளது. மீதமுள்ள அரசு துறைகளில் சேவைகளை பொது சேவை மையங்கள் மூலமாக வழங்குவதற்கான பணிகள் தகவல் தொழில்நுட்பத்துறை அனைத்து துறைகள் தொடர்பு கொண்டு முடுக்கிவிட்டுள்ளது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைக்க வேண்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கியதைத் தொடர்ந்து இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பலர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து வருகின்றனர். கிராமத்தில் உள்ள மக்கள் சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களில் இறந்து வருகின்றனர். இந்த மர்ம காய்ச்சலால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இந்த கிராமத்தில் இதுவரை 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துவிட்டனர்.
இதற்கான காரணத்தை கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு மருத்துவ குழுவினரை அனுப்பி மருத்துவ பரிசோதனை முகாமை அவசரமாக நடத்திட தாங்கள் உத்தரவிட வேண்டும் என்றும், மேலும் சித்த மருத்துவம் மூலமாக கபசுர குடிநீர் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தால் குப்பம் அரசு பள்ளியில் இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட மருத்துவம், இரத்த பரிசோதனை, மேலும் முக்கிய பரிசோதனையாக டிபி ஸ்கிரீனிங், எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. மருத்துவ முகாமில் கதிர்காமம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சுரேந்திரன், பரத்ராஜ், ஹரிஹரன், தமிழரசன், திருபுவனை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஐஸ்வர்யா, கலிதீர்த்தல் குப்பம் மருத்துவ அதிகாரி டாக்டர் ஜமுனா, ஸ்ரீ ஆயுர்வேதம் மருத்துவர் Bhagyaraj, nursing officer Ramaraj, lab technician Janaki, MPW Pachaiyappan மற்றும் ஏஎன்எம், ஹெல்த் அசிஸ்டன்ட் ஆஷா பணியாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் காச நோயாளிகளுக்கு மருத்துவ முகாமில் நவதானியம் அடங்கிய பொருட்கள் தொகுப்பாக வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இதே பகுதியில் ஆயுஷ்மான் மற்றும் சித்த மருத்துவம் மூலமாக டாக்டர் ஸ்ரீதரன் தலைமையில் தொடர்ந்து 5 நாட்களாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறதும் குறிப்பிடத்தக்கது.